நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு, பயிற்றுனர் தேர்வு, TRB நடத்திய தேர்வுக்கான முடிவுகளானது நேற்று வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ மிக நீண்ட காலமாக ஆசிரியர்களுடைய கோரிக்கை மற்றும் எதிர்பார்ப்பாக இருந்த இந்த ரிசல்ட் ஆனது நேற்று வெளியிடப்பட்டுள்ளது. ஸோ வெளியிட்டுள்ள சூழ்நிலையில ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய அடுத்த கட்ட சந்தேகம், அடுத்த கட்ட கேள்வியானது இதற்கான Cut off எவ்வளவு இருக்கும் என்பதுதான். ஸோ இந்த தேர்வுக்கான ப்ராசஸ் முழுவதும் அடுத்து என்ன என்பதனை குறித்த ஒரு முழுமையான விளக்கமாக இந்த வீடியோல நம்ம கொடுக்க போறோம். ஆசிரியர்கள் இதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த தேர்விற்கு உங்களுக்கான ரிசல்ட் வந்து நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, டோட்டலா கொடுத்துருக்காங்க. ஸோ முதல்ல கொடுத்துருக்கக்கூடிய பகுதி தமிழ், அடுத்து இங்கிலீஷ், அடுத்து மேக்ஸ்ன்னு சொல்லி அந்த நம்பர் வேரியேஷன் 1 2 3ன்னு சொல்லி அந்த நம்பர் வேரியேஷன்ல உங்களுக்கு ரிசல்ட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த ரிசல்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க உங்களுடைய மதிப்பெண் எவ்வளவுங்கிறத பயன்படுத்திக்கோங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிவிக்கான ப்ராசஸ். இந்த சிவிக்கான ப்ராசஸ்ங்கிறது 1:1.25 இந்த ரேஷியோல தான் சர்டிபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு ஆசிரியர்கள் அழைக்கப்படுறாங்க. மிக குறுகிய காலத்துல இதற்கான தகவல் உங்களுக்கு கிடைக்கும். நாட்கள் தள்ளி செல்வதற்கு வாய்ப்புகள் கிடையாது. ஸோ அது மட்டும் இல்லாம உங்களுக்கான டென்டேட்டிவ் ஆன்சர் கீ ஏற்கனவே கொடுத்துருந்தாங்க. அதை இப்போ மாற்றி இறுதி ஆன்சர் கீ ஏ சீரியல் கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. அப்ஜெக்ஷன் ட்ராக்கரோட டீட்டெயில்ஸ். அதே மாதிரி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கான ரிசல்ட் கொடுத்துருக்குறாங்க. இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல பாஸ் ஆனவங்களுக்கு மட்டும்தான் பேப்பர் பார்ட் 2 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் பேப்பரை வேல்யூ பண்ணியிருக்காங்க. வேல்யூ பண்ணி அதற்கான ரிசல்ட் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலா உங்களுக்கு நம்பர் பிளஸ் உங்களுடைய மார்க் இதுதான் கொடுத்துருக்குறாங்க. இதுல உங்களுடைய மதிப்பெண் எவ்வளவுங்கிறத சரியான முறையில், ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலா 692 பக்கம் ஒவ்வொரு சப்ஜெக்ட் நம்மளுடைய சப்ஜெக்டோட கோடு என்னங்கிறத போய் பார்த்து உங்களுடைய மார்க்கை வச்சு, உங்களுடைய நம்பரை வச்சு, ரோல் நம்பரை வச்சு கரெக்டாக மார்க்கை தேடி எடுக்கணும். கொஞ்சம் சிரமம், சரியான முறையில் தேடி எடுத்துக்கோங்க. இதுல கட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா மிகவும் குறைவாக இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸா இங்க மார்க் டோட்டலா கொடுத்துட்டாங்க. இதுல கேட்டகரி வைஸா பிரிக்கும் பொழுது, ஏன்னா இதுல உங்களுக்கு கம்யூனிட்டி, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன், ஸோ எந்த ஒரு டீட்டெயிலுமே இதுல கொடுக்கல. உங்களுடைய ரோல் நம்பர் பிளஸ் மார்க் தான் கொடுத்துருக்குறாங்க. அப்படிங்கிற கரெக்டான கட் ஆஃப்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கணிக்க முடியாத சூழ்நிலை இருந்தாலும் கூட ஒவ்வொரு கேட்டகரி வைஸா 81ல இருந்து 90, 91ல இருந்து 100, 100 அபோவ் எவ்வளவு ஆசிரியர் எடுத்திருக்கிறாங்க. ஸோ இதை நம்ம பார்க்கும் பொழுது ஓரளவு கால்குலேட் பண்ணிக்கிற முடியும், எவ்வளவு மதிப்பெண் இருந்தா நம்ம சேஃப்டியா இருக்கலாம் அங்கிறதுல. ஆனா அப்படி நம்ம பார்க்கின்ற பட்சத்திலையும் உங்களுக்கு மதிப்பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா அடிப்படையாக வைத்து கட் ஆஃபை யோசிக்கும் பொழுது மிகவும் குறைவானதாகத்தான் இருக்கிறது. அதனால கட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் யாரும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா காலையில இருந்து நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக உங்களுடைய மதிப்பெண்ணை பதிவு செய்து இதற்கான பணி வாய்ப்பு எப்படி இருக்குது, பணி உறுதி கிடைக்குமாங்கிறது நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய சந்தேகம். அதுல வந்து பாத்தீங்கன்னா சுபிக்குழுவின் சார்பாக தெரிவிக்கக்கூடிய தகவல் சொல்லி பார்க்கின்ற போது கட் ஆஃபை குறித்து யாரும் கவலைப்பட வேண்டாம், மிகவும் குறைவானதாக இருக்கும். இன்று மாலைக்குள்ள உங்களுக்கு ஒவ்வொரு கேட்டகரி வைஸா 91 to 100, 81 to 90, 100 above எவ்வளோ ஆசிரியர்கள், ஸோ கட் ஆஃப் எவ்வளோ இருக்கலாம் என்பதை குறித்த முழுமையான தகவல் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு வேற யார் எது சொன்னாலும் சரி, கட் ஆஃப் அதிகமாக இருக்குன்னு சொன்னாலும் எந்தவித குழப்பமும் அடைய வேண்டாம். நம்ம தேர்வு எழுதியாச்சு, ரிசல்ட் வந்துருச்சு, நமக்கான பணி உறுதி என்கின்ற நம்பிக்கையுடன் பயணிங்க. மிகவும் குறைவான மதிப்பெண்ணாகத்தான் உங்களுக்கு கட் ஆஃப் இருக்குங்கிறதையும் இந்த நேரத்துல நான் ஆசிரியருக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இதுல வேற ஏதேனும் தகவல் உங்களுக்கு கிடைக்கின்ற பட்சத்திலையும் சரி, தொடர்ச்சியாக நமது குழுவின் சார்பாக பகிரப்படும். இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்தி தங்களது அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தேர்வு எழுதி வெற்றி பெற்ற ஆசிரியர்களுக்கு வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். நன்றி நண்பர்களே.